பூர்வீக சொத்து பிரச்சனைகள் தீர்ந்து தங்களுக்கு பூர்வீக சொத்தில் உரிய பாகம் கிடைக்க செய்ய வேண்டிய எளிமையான மாந்திரிக பரிகாரம் பற்றி விளக்கி காணொளி பதிவேற்றம் செய்யும்படி கேட்டிருந்தீர்கள். அவ்வாறு கேட்டிருக்கக்கூடிய நபர்களுக்காகவும் இது போன்ற பிரச்சனையில் இருக்கக்கூடிய பிறருக்கு உதவும் வகையிலும் இன்றைய காணொளியானது பதிவேற்றம் செய்யப்படுகின்றது. நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். இன்றைய காலகட்டத்தில் ஒருவருக்கு தான் சுயமாக சம்பாதித்த சொத்து அல்லது அதற்கான வாய்ப்பு இல்லாத போது தந்தை, தாய் அல்லது தாத்தா பாட்டி வழியில் வரக்கூடிய பூர்வீக சொத்துகள் கிடைத்தால் ஏதாவது ஒரு விதத்தில் அனுகூலமாக இருக்கும் என்று நினைக்கும் பொழுது அந்த சொத்துக்களிலும் வில்லங்கங்கள் ஏற்பட்டு பிற வாரிசுகளால் பிரச்சனைகள் வந்து எல்லோருக்கும் சமமாக பிரிப்பதற்கு கூட ஒரு சில இடங்களில் முன்வராமல் ஒருவரே அதை முழுவதுமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பது, பிறருக்கு குறைவாக கொடுக்க வேண்டும் என்று நினைப்பது, இது போன்ற பிரச்சனைகள் உண்டாகும். இவ்வாறு பிரச்சனைகள் வரக்கூடிய இடங்களில் உங்களுக்கு வரவேண்டிய நியாயமான பூர்வீக சொத்து சீக்கிரமாக வந்து சேர வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் ஒரு வேப்ப மரத்தின் அடியில் வெற்றிலை கொடி ஒன்றை வாங்கி வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்தில் அந்த வெற்றிலை கொடியை வேப்ப மரத்தின் அடியில் நட்டு அதற்கு தண்ணீர் ஊற்றி பாதுகாத்து வர வேண்டும். அந்த வெற்றிலை கொடியானது லேசாக வளர்ந்து அந்த மரத்தின் மீது படர ஆரம்பிக்கும் பொழுது தினமும் காலை வேளையில் 4:30 6 மணிக்குள் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்த நேரத்தில் உங்களுடைய நியாயமான வேண்டுதலை, எந்த பூர்வீக சொத்து உங்களுக்கு முறையாக கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த இடத்தின் பெயரை சொல்லி எனக்கு உரிய இடம் முறையாகவும் சீக்கிரமாகவும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு அந்த வெற்றிலை கொடிக்கு சுத்தமான மஞ்சள் குங்குமம் இவற்றை பொட்டாக வைத்து அதன் பிறகு பச்சையரிசி வெல்லம் கலந்த கலவையை ஒரு சிறிய வெற்றிலையில் வெற்றிலை செடியின் அடிபாகத்தில் வைத்து அதற்கு தூபதீபம் காட்டி வணங்க வேண்டும். இதை மட்டும் தொடர்ந்து செய்தால் போதும். இதனுடைய பலனாக உங்களுக்கு சீக்கிரமாக குறைந்தபட்சம் 11 நாளிலிருந்தே கூட ஒரு சிலருக்கு பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் மாற ஆரம்பிக்கும். உங்களுக்கு பூர்வீக சொத்து கிடைப்பதற்கான வழிவகைகள் பிறக்க ஆரம்பிக்கும். செய்யக்கூடியவர்கள் இதை முழு மனதோடும் நம்பிக்கையோடும் செய்தால் இதனுடைய பலன் மிக விரைவாக கிடைக்கும். இது நீங்களே செய்யக்கூடிய எளிய முறை. இது அல்லாது மாந்திரிக முறையில் உங்களுக்கு பரிகாரம் தேவை என்றால் நம்மிடம் கிடைக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட இடத்தில் புதைக்க வேண்டிய தாயத்து மற்றும் வேறு சில பொருட்களை வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இதை செய்வதால் கண்டிப்பாக உங்களுடைய பூர்வீக சொத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு உண்டான நியாயமாக வர வேண்டிய பாகம் வந்து சேரும்.